அன்பு நேயர்களே வணக்கம். இதோ அடுத்த ஆண்டு பிறந்துவிட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது எட்டு என்கிற ஒரு கூட்டு எண்ணோடு பிறக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினோம்னா எட்டு அப்படின்னுட்டு வரும். பொதுவாக இந்த எட்டு என்பது ஒரு ராசி இல்லாத எண் என்னெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அப்படி கிடையாது. இது எட்ட வேண்டிய லட்சியத்தை எட்ட வைக்கக்கூடிய எண். கொஞ்சம் முயற்சி அதிகமாக தேவைப்படும். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப அமோகமாக இருக்கும். மற்ற ராசிக்காரர்கள் என்ன செய்யணும், என்ன நடக்கும் என்பதை ரொம்ப பாசிட்டிவாக இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படி என்பதை சொல்வதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் வந்து குரு இருக்கிறார், அவர் வக்ரம் நீங்கி இருக்கிறார். கன்னியில கேது இருக்கிறார், விருச்சிகத்தில் சுக்கிரன் புதன் இவர்கள் இருவரும் இருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா தனுசுல சூரியன் செவ்வாய், இந்த சேர்க்கை அற்புதமான சூரிய மங்கள யோகம் என்று சொல்லுவார்கள். குரு நேராக அதை பார்க்கிறார், அந்த கனெக்ஷனும் குரு ஏற்படுது. அவர் சொந்த சொந்த ராசியை பார்க்கிறார். கும்பத்தில் சனி ஆட்சியாக இருக்கிறார், மீனத்தில் ராகு இருக்கிறார். ஜனவரி ஒன்றாம் தேதி திங்கக்கிழமை மார்கழி மாதம் பதினாறாம் நாள் பஞ்சமி திதியில், அற்புதமான பஞ்சமி திதியில் ஞானகாரகனான கேதுவின் நட்சத்திரமானிய சிம்ம ராசிக்குரிய மக நட்சத்திரத்தில் துவங்குது. ஆக ராசி திரிகோண ராசியாக போயிடுச்சு. மேஷத்தில் குரு இருக்கிறார், நேராக அந்த திரிகோண ராசியான இந்த சிம்ம ராசியை பார்க்கிறார். அன்னைக்கு சிம்மத்தில் தான் சந்திரன் இருக்கிறார். மேஷ ராசிக்கு குரு பார்வையில் திரிகோண பஞ்சம சப்தம பாக்கிய இந்த ஸ்தானங்களெல்லாம் வலுப்பெறுகின்றன. எனவே நினைத்த செயல்கள் நடக்கும், வெற்றி வெற்றி என்பது வீடு தேடி வரும். இப்போ மேஷ ராசிக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமான விஷயம்னா, அந்த ராசியிலேயே குரு இருந்து அவர் அஞ்சு ஏழு ஒன்பது பார்க்குறார் இல்லையா, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள். அந்த ஸ்தானங்கள் வலுப்பெறும்போது எதையும் சமாளித்துக் கொள்ளுகின்ற ஒரு தைரியம் பிறக்கும். ரிஷப ராசிக்கு வந்து ராசிநாதன் சுக்கிரன் நேராக விருச்சிக ராசியிலிருந்து தன்னுடைய ராசியை தானே பார்க்கிறார். அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, ரெண்டு ஐந்துக்குரிய புதனோடு இணைந்து இருக்கிறார். திரிகோணாதிபதியோடும் தன குடும்பாதிபதியோடும் இணைந்து இருப்பது இன்னும் அற்புதமான அமைப்பு. பொருளாதார முன்னேற்றம், நல்ல வரன் அமைதல், பிள்ளைகளுக்கு நன்மை தருகின்ற அமைப்பு, மகிழ்ச்சி, இதெல்லாம் இருக்கும். மிதுனத்துக்கு பெரிய ரிலாக்ஸேஷன். அஷ்டம சனி போயிடுச்சு, சனி விலகிவிட்டது. பத்தில் ராகு இருக்கிறார், பதினொன்றில் குரு இருக்கிறார். கஷ்டங்களெல்லாம் விடைபெற்று சென்று விட்டன. தொட்ட காரியங்களெல்லாம் இனி பளிச்சென்று துலங்கும். இந்த ராசிக்காரர்களெல்லாம் நல்ல அற்புதமான வாய்ப்பினை பெறுவார்கள். கடகம், கடகத்துக்கு அஷ்டம சனி வந்துடுது. ஆனால் சனி வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார், கும்பத்தில் இருக்கிறார்.
ஒரே ஒரு வார்னிங் தான் இவங்களுக்கு, எதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்யணும், மனக்குழப்பமடையாமல் செய்யணும், ஜாக்கிரதையாக செய்யணும், அது மட்டும்தான் முக்கியம். ஆனால் மற்றபடி காசு பணமெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கடகத்துக்கு ரெண்டாம் இடமான சிம்மத்தை குரு, அதாவது தன சுகஸ்தானம், குடும்பஸ்தானம் இவற்றையெல்லாம் பார்க்கிறார் இல்லையா? இவர்கள் என்ன பண்ணணும்னா எச்சரிக்கையோடு பேச வேண்டும், யாரிடமும் பகைத்து கொள்ளக்கூடாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் ராசியை பார்க்கிறார், அது மிகப்பெரிய லாபம். அது உங்கள் ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார், திரிகோணத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிறார். அவர் சுக பாக்கியாதிபதி செவ்வாயோடு இணைகிறார். எனவே தொட்டது துலங்கும். ராகு எட்டில் இருப்பதால் வண்டி வாகனத்தில் செல்லும்போது இந்த சிம்ம ராசிக்காரர்களெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு செல்ல வேண்டும். கன்னி, இதில் நெகட்டிவ் பலனை விட பாசிட்டிவ் பலன்கள் அதிகம். நெகட்டிவும் இருக்குது. அதாவது ராசியிலேயே கேது இருக்கிறார், ஏழுல ராகு இருக்கிறார் இல்லையா? ஆனால் அதாவது இதுக்கு என்ன பலன்னு சொன்னால், நீங்கள் ஒன்று சொன்னால் உங்களுடைய துணைவர் கணவனோ மனைவியோ அவர் வேறொன்று சொல்லுவார். கணவன் மனைவி வந்து இவர்கள் இருவரிலே யாருக்காவது சற்று உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ சீர்கெட்டு கொண்டே இருக்கும். ஆனால் குடும்ப உறவு சரியாக இருக்கும். காரணம், குரு வந்து உங்கள் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார் இல்லையா, அதனால் அது கரெக்டாக இருக்கும். அதனால் அவர்கள் பயப்பட வேண்டியில்லை. சனி ஆறில் இருக்கிறது அமோகமான பலனை தரும். இந்த வருஷத்துக்கான ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் அது. சரி, துலாம் போவோம். இதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கிவிட்டது. போன வருஷம் அதுக்கு மொதல் வருஷமெல்லாம் இவங்களுக்கு பல பல கஷ்டங்களெல்லாம் இருந்தது. அர்த்தாட்சிரம சனி அதுவும் போய்விட்டது. இரண்டில் சுக்கிரன் ராசிநாதன் இருக்கிறார், கூடவே பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடத்துக்குரிய புதனும் இருக்கிறார். மூணுல சூரியன் இருக்கிறார். உபஜயஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். புத்திசாலித்தனத்தோடு முன்னேறக்கூடிய காலம் இது. விருச்சிகத்துக்கு நாலில் சனிதான், அர்த்தாசிரம சனிதான், ஆறில் குருதான். கொஞ்ச காலம் மட்டும் சின்ன சின்ன பின்னடைவுகள் இருக்கும், ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி ஒன்றும் பயப்பட வேண்டாம். ராசிநாதன் செவ்வாய் சூரியன் இவர்களோடு இணைந்து பலம் பெற்றிருக்கிறார்கள். பதினொன்னுல கேது இருக்கிறார். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். வேறு என்ன உங்களுக்கு வேண்டும்? இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான பாயிண்ட்ஸுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம். பாக்கியாதிபதி குரு அவர் வந்து இந்த தனுசு ராசியே பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, அதே ஒன்பதாம் இடத்துக்குரிய சூரியன் ராசியில் உட்கார்ந்துருக்கிறார். மூன்றில் சனி இருக்கிறார். ரொம்ப அற்புதம் இல்லையா? ஏழரை சனி போயிடுச்சு, அதை விட வேற என்ன வேணும்? பல பல அற்புதங்கள் நடக்கும். ஆனால் நாலில் ராகு இருக்கிறார் என்பதை கவனித்துக்கொள்வோம். ஒரு சின்ன ப்ளஸ் பாயிண்ட் இருந்தால் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்கும். இதை பேலன்ஸ் பண்ணி போகணும். தாயின் உடல்நிலையில் கவனம் தேவை. வில்லங்க சொத்துக்களை வாங்க வேண்டாம், ஜாக்கிரதையாக இருக்கணும். மகரம் ஏழரை சனியில் ஜென்ம சனி போய்விட்டது. ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்த ஜென்ம சனி போயிடுச்சு, குழப்பங்கள் போயிடுச்சு. பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னு சொன்னால் மூணில் ராகு இருக்கிறார் பார்த்தீங்களா, உபஜயஸ்தானம். அது வெற்றி மீது வெற்றி வந்து சேரக்கூடிய காலம். இதுவரை பட்ட கவலைகளெல்லாம் இனி இல்லை. நெகட்டிவ் என்ன அப்படின்னுட்டும் பார்க்கணும் இல்லையா? குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறார், நாலில் குரு இருக்கிறார். சின்ன சின்ன சங்கடங்களெல்லாம் வரத்தான் செய்யும்.
ஜாக்கிரதையாக யோசித்தால் எல்லாவற்றையும் கடந்து விடுவீர்கள். கும்பம், இது பொங்கு சனியாக இருந்தால் மிக அற்புதமாக இருக்கும். இரண்டில் ராகு இருப்பதால் ஏதோ ஒரு விதத்தில் பணம் வந்து கொண்டிருக்கும். குரு உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். மூன்றாம் இடத்தில் இருக்கிறார் இல்லையா, பதினோராம் இடத்தையே அவர் பார்க்கிறார். அது அதிர்ஷ்டம் தானே அது. அப்போது எத்தனை நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருந்தாலும் அதை விட்டுட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கணும். நெகட்டிவ் என்பது அது வார்னிங், பாசிட்டிவ்ங்கிறது ஏர்னிங். அதை ஜாக்கிரதையாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். மீனம், கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ராகு கேது உங்கள் ராசியிலே இருப்பது சின்ன சின்ன தொல்லைகளை தொடர்ச்சியாக தந்து கொண்டே இருக்கும். கூட்டு தொழிலிலே வந்து பாகஸ்தர்கள் விலகி கொள்ளும் வாய்ப்பு ஏற்படும். அவர்களையெல்லாம் விட்டு விடாதீர்கள், அட்ஜஸ்ட் செய்து கொண்டு வாழுங்கள். இரண்டில் குரு இருக்கிறார். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். உடம்பிலே சின்ன சின்ன சங்கடங்கள் பின்னடைவுகள் ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நரம்பு தளர்ச்சி, பிளட் ப்ரெஷர் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இருக்கிறவர்களுக்கு ஜாக்கிரதையாக இல்லாட்டி போனால் கொஞ்சம் வேலை கொடுக்கும், அதிகரிக்கும். இதில் கவனிக்க வேண்டியது என்ன என்று சொன்னால், இந்த வருடம் எல்லா விதத்திலையும் சுகமாகத்தான் இருக்கிறது. கடகம், விருச்சிகம், கன்னி, கும்பம், மீன ராசிக்காரர்கள், இந்த ஆறு ராசிக்காரர்கள் மட்டும் சற்று எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மற்ற ராசிக்காரர்களுக்கு வந்து பெரிய அளவில் பிரச்சனைகள் எல்லாம் எதுவும் கிடையாது. அவர்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. எல்லா ராசிக்காரர்களுமே செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அது இந்த வருடத்திற்கான பரிகாரம். அது நல்லா இருக்கிற ராசிக்காரங்க செஞ்சிங்கன்னா நன்மை அதிகரிக்கும். நான் சொன்ன கடகம், விருச்சிகம், கன்னி, கும்பம், மீன ராசிக்காரர்கள் அவர்கள் செய்தார்கள் என்றால் பெரும்பாலும் அந்த தொல்லைகள் கஷ்டங்கள் எல்லாம் குறையும். இப்போ என்ன பரிகாரம்னா ரொம்ப எளிதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட பரிகாரம் தான். சனி அவருக்கு தான் நீங்கள் ரொம்ப பிரீத்தி பண்ணணும். ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு பூஜை அறையிலே தனியாக வைத்து வழிபடுங்கள். இது சனிக்கான ஒரு பரிகாரம். முடிந்தவரை ஒரு நோட்டு எடுத்துக்கிட்டு ராமநாமத்தை லிகித ஜபம்னு சொல்லுவாங்க. இந்த லிகித ஜபத்தை இந்த வருஷம் முழுக்க நூறோ இரநூறோ முந்நூறோ ஐநூறோ எவ்வளவு முடியுமோ, கஷ்டம் இருக்குமெல்லாம் அந்த நோட்டை எடுத்து எழுதுங்க. மூன்றாவது, அனும ஜெயந்தி வரப்போகுது. அருகிலே உள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று கொஞ்சம் வெண்ணெய் இல்லாவிட்டால் துளசி வாங்கி தாருங்கள். முடிந்தால் வடை மாலை, வசதி இருந்தால் வடை மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணக்காப்பு இதெல்லாம் செய்யலாம். மற்ற ராசிக்காரர்களும் இதையே பின்பற்றுவது அவர்களுக்கு அந்த நற்பலன்களை கூட்டச் செய்யும். இவர்கள் தான் செய்யணும், பாக்கி பேர் செய்யக்கூடாதுன்னுட்டெல்லாம் கிடையாது. பகவானுக்கு யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதெல்லாம் இந்த வருடத்திற்கான மிக முக்கியமான பரிகாரங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நம் எல்லோருக்குமே ஒரு சுபிட்சமான ஆண்டாக அமைய வேண்டும். அதுதான் நம்முடைய பிரார்த்தனை. கிரக நிலைகளிலே சின்ன இடர்பாடுகள் இருந்தாலும் நம்முடைய புத்திசாலித்தனம், நம்முடைய முன்னெச்சரிக்கை, நம்முடைய தெய்வ வழிபாடு, அந்த தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கை, செய்கின்ற பரிகாரங்கள், இவற்றின் அடிப்படையிலே எல்லாம் வல்ல அந்த எம்பெருமானின் பேரருளாலே ஒவ்வொருவருக்கும் இந்த ஆண்டு பொருளாதாரத்திலும் மகிழ்ச்சியிலும் சுப செயல்கள் வீட்டிலே நடப்பதிலும் மிக மிகச் சிறந்த ஆண்டாக இருக்கும். அதற்காக எல்லோரும் சேர்ந்து அந்த எம்பெருமானை கூட்டு வழிபாடு செய்வோம்.